ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நேத்திக்கு நடந்த ஒரு சின்ன சம்பவம் தான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நான் பேச போகிறேங்க. அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் மாடி தோட்டத்துக்கு. அது வந்து என்ன சம்பவம் அப்படின்னா, எனக்கு என்னன்னே தெரியல. போன வாரத்துலேருந்து நல்லது தான் நடந்துகிட்டே இருக்குது. அதை வந்து உங்களுக்கே தெரியும். நான் அதை பற்றிலாம் நிறைய உங்கள்கிட்ட நான் வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். நான் முருகன் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு முருகன் வ வாசலில் வந்ததுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். அப்புறம் என் பையன் சபரிமலைக்கு போயிட்டு வந்தான். திடீர்னு நினைச்சறியாத அது ஒரு நிகழ்ச்சிங்க அவன் போனது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். நான் வந்து அன்றைக்கி தக்காளி சாதம் ஒரு அஞ்சு பேருக்கு பண்ணுறேன், பண்ணி கொடுக்க போகிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது எல்லாமே வந்து சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க போய் பாருங்கள், அதுதான் உண்மை. அப்புறம் நேற்றுக்கு வந்து உனக்கு எனக்கு ஒரு சின்ன சம்பவம் நடந்தது. அது என்ன அப்படின்னு உங்கள்கிட்ட நான் சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம், நம்ம தோட்டத்துக்கு பூ பறிச்சுட்டு பேசுறதுக்காக வந்திருக்கோம். அது வந்து என்னன்னு எனக்கு தெரியல. அதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லாமே உங்களால் நடந்தது தான். அதனால தான் நான் வந்து என்ன செய்ய போகிறேன், அந்த விஷயத்தை இன்று பகிர்ந்து கொள்ள போகிறேன். மீனாம்மா பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நேற்று வந்து நான் வந்து ஒரு பேங்க் வரைக்கும் போனேங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக ஆட்டோ பிடிச்சி, என் வீட்டிலேருந்து ஆட்டோ பிடிச்சி நானும் என் ஃப்ரெண்டு ஜெயாங்கிற தோழி, அவங்க அவங்களும் நான் தான் எங்கே போனாலும் போவோம். அப்புறம் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் நான் வந்து இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன், அது வந்து உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். நேற்றுக்கு நான் டாக்டர்கிட்ட போனேன். நம்ம டாக்டர்கிட்ட நான் போன வீடியோ, பகவதி பெருமாள் டாக்டர் ராமன் புதூர் அங்கே இருக்கார். அவர்கிட்ட நான் வந்து போன உடனே அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா, அதில் வந்து என்ன நீங்கள் வந்து அதில் மெயினாக நீங்கள் என்ன வீடியோஸ்லாம் போடுவீங்க அப்படின்னு ஆரம்பித்தாருங்க. எனக்கு உடனே அவர் அவர்கிட்ட போயிட்டு வந்தே கிட்டத்தட்ட அவர் வீடியோ போட்டே நான் நிறைய நாள் இருக்கும், ஆறு மாதம். அவர் வந்து அந்த ஒரு ஞாபகம் வச்சு என்கிட்ட அதை கேட்டார் பாருங்க. அங்கே தான் பாயிண்ட்டே இருக்குங்க. ரொம்ப எனக்கு வந்து ஒரு சந்தோஷம், இனம் புரியாத சந்தோஷம். நம்மளை நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், அந்த டாக்டருக்கு என்னங்க கேட்க வேண்டிய அவசியம் இருக்குது சொல்லுங்களேன். அவர் வந்து சாதாரண ஒரு டாக்டர், நம்ம சாதாரண டாக்டர்லாம் கிடையாது, அவருக்கு வயசு நிறையவே ஆயிடுத்து. அது வந்து என்ன அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க தான், ஆமாம் அப்படின்னு உடனே நீங்கள் வந்து அதில் எப்படி உங்களுக்கு மைண்டு வந்து என்ன எப்படி மைண்டு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாருங்க. அது என்ன டாக்டர் நீங்கள் என்னை பார்த்து அப்படி கேட்டுட்டீங்க, என்னோடய மைண்டே என்னோடய தோட்டத்தில் தான் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே அவர் கேட்டார், என்ன அப்படி சொல்கிறீங்க? உடனே எனக்கு மூச்சு முட்டுறது பாருங்கள், இன்னமும் வீசிங் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என்கிட்டலாம் ரொம்ப அக்கறையாக நிறைய தடவை வாட்ஸ்அப்லலாம் பேசியிருக்கீங்க, கமெண்ட்லேயும் போட்டிருக்கீங்க. ஆனால் அவர் கேட்ட விஷயம் வந்து என்ன அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியமான பாயிண்ட்டு. யூடியூப்பில் என்ன அப்போ சொன்னேன், சா டாக்டர் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாருக்கும் விதை பகிர்வு, இலவச விதை பகிர்வுன்னு சொல்லி ரெண்டு குரூப் இருக்குது டாக்டர். அதில் வந்து நான் மைண்டை செலுத்தின்னு இருக்கேன். நாங்கள் அதிலலாம் போய் பேசுவோம். ஜெயாஸ் கார்டன் சொல்லி ரெண்டு குரூப் வச்சுருக்காங்க. அவங்க மைண்டெல்லாம் போய் அதில் போய் அவங்க வந்து கேள்வியெல்லாம் கேட்பாங்க. நாங்கள் வந்து அதுக்குள்ளேயே பதில்கள் சொல்லிப்போம். அப்புறம் என்ன உரம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் அந்த குழுவிலேயே நாங்கள் கேட்டுப்போம். எல்லோரும் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் போய் நானும் நிறைய பேருக்கு விதைகள் கொடுத்து என்னோடய சந்தோஷத்தெல்லாம் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா?
சொர்க்கமே அங்கே தான் இருக்குது. நீங்கள் சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது. <laughs> இந்த வார்த்தை கிடைக்குமா எங்கே போனாலும்? இதெல்லாம் உங்களால் தானே. நான் உங்களுக்கு விதைகள் கொடுக்குறேன், எல்லாருக்கும் கொடுக்குறேன் சரியா? நான் கொஞ்சம் எல்லோரும் கண்டிப்பாக கொடுப்பேன். செல்ஃப் கவர்லாம் இருக்குது, எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் கண்டிப்பாக கொடுப்பேன். இதை சொல்லறதுக்கான இந்த பதிவு எனக்கு தந்த அந்த டாக்டருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.